Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா கடலை தாங்க. அதுவும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுவும் நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விட்டிங்கன்னா ஒரு கடலை கூட மிஞ்சாதுங்க, எல்லாமே காலியாகி தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா காரமாகவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. நல்லா பெரிய சைஸ் பருப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு மூணு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் இருக்கு இல்லைங்க, அது வந்து நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சோம்பு ரெண்டு ஸ்பூன் நல்லா இடித்து சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லைங்க, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா மணமாக இருக்குங்க. அதுக்கப்புறமா உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட இதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. அந்த இஞ்சி பூண்டு விழுதில் இருக்கும் இல்லைங்க தண்ணி, அதுவே வந்து அந்த மிளகாத்தூள் எல்லாம் நல்லா ஒட்டி வருங்க. நம்ம வந்து தண்ணி சேர்த்தோம்னா மசால் வந்து சுத்தமாக ஒட்டாது, எல்லாமே தண்ணியாக போயிருங்க, கரைஞ்சி வந்துடும் உங்களுக்கு. அதனால் தண்ணி சேர்க்காம கலந்து விட்டால் தான் அந்த மசால் எல்லாம் நல்லா இந்த மாதிரி ஒட்டி வருங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா கடலை மாவு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாம். நம்ம ஸ்பூன் கணக்கில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு எட்டு ஸ்பூன் கடலை மாவும் ஒரு நாலு ஸ்பூன் வந்து அரிசி மாவும் எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விடுங்க. நம்ம லைட்டாக வந்து தண்ணியை தெளித்து சேர்த்திக்கலாங்க. அதிகமாக தண்ணி சேர்த்திடாதீங்க, சுத்தமாக மசால் வந்து ஒட்டாது. ஏன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரணுங்க கடலை. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். தண்ணி வந்து சேர்த்துடாதீங்க, லைட்டாக எண் தண்ணி வந்து தெளித்து சேர்த்திக்கிங்க. இது வந்து நம்ம பொரிக்கும் போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து கடலை டக்குன்னு நல்லா வெந்து வரும். நம்ம கடலைப்பருப்பை எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நம்ம லைட்டாக வந்து கலந்து விடலாங்க. அப்போ தான் வந்து எல்லா இடமும் நல்லா ஈக்குவலாக உங்களுக்கு வெந்து வரும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நுரை அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாங்க. இப்போ ஒரு முக்கால்வாசி நுரை அடங்கிருச்சு. நம்ம நல்லா ஃபுல்லாக நுரை அடங்கினதுக்கப்புறமா எடுத்துடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நுரை அடங்கி வந்துருச்சுங்களா. இந்த டைமுக்கு நம்ம எடுத்துடலாங்க. எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் பொரித்து மேலாப்பில் அப்படியே தூவி விடுங்க. அப்போ தாங்க நல்லா மணமாக இருக்கும் உங்களுக்கு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.